ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலாப்பழ கொட்டையோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். பலாப்பழ கொட்டையில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு யாருக்குமே தெரியாது.
வராது, நீ புலி மாதிரியே போக நீ வர.
வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழ கொட்டையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது எப்படிலாம் சாப்பிட்லாம் அப்படின்னா அவிச்சும் சாப்பிடலாம், குழம்புலையும் போட்டு சாப்பிடலாம், சுட்டும் சாப்பிடுவாங்க நம்ம முன்னோர்கள். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா பாதாம் பிஸ்தாக்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் இதுலேயும் இருக்குது. பாதாம் பிஸ்தாவோட ரேட் அதிகமாக இருக்கும், எல்லாராலையும் வாங்க முடியாது. ஆனால் அதுக்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஸோ இது எல்லா பீப்புள்ஸுமே சாப்பிட்லாம். அதில் இருக்க பெனிஃபிட்ஸோட ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அது என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா நம்ம ஃபேட்டு ஃபேட்டுங்கிற இது வந்து இதில் இல்லவே இல்லை. ஸோ ஃபேட்டு இருக்குது, என்ன சாப்பிடாம இருப்பீங்கள்ல பாதாம் பிஸ்தாலாம், அவங்க கூட இதை எடுத்துக்கலாம். ஹெச்பி லெவல் ஹெச்பி லெவல் நிறைய பேருக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ எனக்கு ஹெச்பி லெவல் இல்லை ஹெச்பி லெவல் இல்லைன்னு சொல்கிறீங்க, இதை சாப்பிடுங்க, கண்டிப்பாக ஹெச்பி லெவல் உங்களுக்கு அதிகமாயிரும். ஸ்கின் கேர், ஸ்கின்னுக்கு இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம அவிச்சு கொஞ்சமாக பேஸ்ட் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா முகம் வறட்சியாகவே இருக்காது. நம்ம வாட்டரு வாட்டர்னால என்ன பிரச்சனையெல்லாம் நம்ம முகத்துக்கு வரும், வறண்டு போயிருக்கும், அதெல்லாம் இதில் இருக்காது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பலாப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு இதை தூக்கி வீசிடுறோம். இதில் எவ்வளோ விட்டமின்ஸ் எவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குது தெரியுமா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள், யாருமே இதை வேஸ்ட் பண்ணாதுங்க. இன்னொன்று என்னென்னா நம்ம வயிற்றுல இருக்கிற புற்றுநோயை கூட இது குணப்படுத்துது. இதனால் யாருமே இதை வேஸ்ட் பண்ணாதீங்க.